வணக்கம். kerela மாநிலத்தில் இருக்கிற jatayu earth center போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். kollam மாவட்டத்தில் சட்டாயமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த எர்த் சென்டர் இருக்குது. இந்த உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான பறவையோட சிற்பம் வந்து இந்த மலைக்கு மேலே செதுக்கி வச்சுருக்காங்க. மேலே போகிறதுக்கு கேபிள் கார் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போனப்போ கேபிள் கார் எல்லாம் மெயின்டெனன்ஸில் இருந்தது. அதனால் நாங்கள் வாக்வேல தான் போனோம். மேலே ஸ்டெப்ஸ் வழியாக போகிறதுக்குமே என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 350 ருபீஸ் பெர் ஹெட்டுக்கு இருந்தது. கேபிள் காரில் போகிறதுக்குமே இதே ப்ரைஸ் தான் இருக்கும். பட் எங்களுக்கு வேறு வழி இல்லை, ஆப்ஷன் இல்லாதனால நாங்கள் ஸ்டெப்ஸில் போக ஆரம்பிச்சிட்டோம். மொத்தமாக வந்து 826 ஸ்டெப்ஸ் இருக்குது. டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் தான் இது ஓப்பனாக இருக்கும் இந்த சென்டர். ஏன்னா இருட்டிடுச்சுன்னா இந்த மாதிரி மலைப்பாதையில் நம்மளால் ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டம். என்ட்ரன்ஸ்லேயே நம்ம லக்கேஜ்லாம் செக் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அவங்களே கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் போகிற வழியில் அங்கங்கே வாட்டர் can வச்சுருக்காங்க, நம்ம அங்கேயே தண்ணி குடிச்சிக்கலாம். ரெகுலராக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டெப்ஸ் ஏறுறது கஷ்டமாக தான் இருக்கும். அங்கங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஸ்டோன் பெஞ்ச் எல்லாமே இருக்கும். நம்ம பாட்டுக்கு நிறுத்தி நிதானமாக அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸ்டெப்ஸ் ஏறலாம். கேபிள் கார் இருந்துச்சுன்னா 10 நிமிஷத்தில் மேலே போயிருந்துருக்கலாம். நாங்களும் ஸ்டெப்ஸ் ஏறினதுனால ரொம்ப லேட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் மேலே ஏறி இருக்கோம். ஃபுல்லாக வந்து நமக்கு மலை ஏறுற மாதிரி இருக்காது. கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் மேலே ஏறுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தூரம் இறங்குறோம், அப்புறம் கொஞ்சம் நடக்கிற மாதிரி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்துட்டு இருந்தது. இது வந்து நாங்கள் டிசம்பர் மந்தில் போனோம். அப்போவே வந்து வெயில் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஸோ நீங்கள் வந்து சம்மரில் போகிறதுக்கு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கேப், அம்பர்லா இதெல்லாம் வச்சுக்கோங்க. ரெஸ்ட் ரூம் வசதி பார்த்திங்கன்னா கீழே டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஹில் டாப்பில் மேலே தான் இருக்குது. இந்த வாக்வேயில் வந்து போகிற வழியில் எங்கேயும் ரெஸ்ட் ரூமுக்கு வசதிலாம் கிடையாது. ஃபுட் கோர்ட்டும் வந்து கீழே என்ட்ரன்ஸ் பக்கத்தில் ஒரு ஃபுட் கோர்ட் இருக்கும், அங்கே எல்லாமே இருந்தது. அது போக மேலே வந்து சின்னதாக ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க ஹில் டாப்பில். அங்கே வந்து கீழே இருந்து தான் எடுத்துகிட்டு வராங்க. ஏதாவது 2 ஸ்நாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. சமோசா, பழ பஜ்ஜி, இல்லை லெமன் ஜூஸ், அந்த மாதிரி வடை ஏதாவது அப்பப்போ 2 ஸ்நாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்டாச்சு வந்து மேலே போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. நல்ல பெரிய ஸ்டாச்சு தான். ராமாயணம் ஸ்டோரியில் வர jatayu அப்படிங்கிற கழுகோட ஸ்டாச்சு தான் இது. ராவணன் கூட சண்டை போட்டு ராவணன் வந்து ஒரு ரெக்கையை வெட்டினதுனால உயிருக்கு போராடிட்டு இந்த மலை மேலே இது விழுந்துடுச்சு அப்படிங்கிற கதையில் சொல்லியிருக்காங்க. அந்த மலை மேலே அது விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிற போஸ்டில் தான் இந்த ஸ்டாச்சு அமைச்சிருக்காங்க.
ஒரு பக்கம் ரெக்கை இருக்கும், ஒரு பக்கம் ரெக்கை வந்து வெட்டிட்டாங்க, கட் பண்ண மாதிரியே இருக்கும். மேலே ஒரு ராமர் கோவிலும் இருக்குது. நிறைய செக்யூரிட்டிலாம் போட்டு நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க ஏரியாவை. ஸ்டாச்சுக்கு அடியில் வந்து தேட்டர், மியூசியம் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க நாங்கள் போனப்போ. varkala beach போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க கண்டிப்பாக போகிற வழியில் இருக்கிற இந்த jatayu எர்த் சென்டரை விசிட் பண்ணிவிட்டு போங்க. கேபிள் கார் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் போதும் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. கூட்டம் பொறுத்து டிக்கெட் கிடைக்கணும். நாங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி போனதுனால ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு ரொம்ப டயர்டாகிட்டோம். மேலே போய் ஒரு 1 ஹவர் உட்காந்துட்டு திருப்பி கீழே இறங்குறது ரொம்ப மெதுவாக தான் வந்தோம். ஸோ எங்களுக்கு காலையில் 10 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு கீழே இறங்கி வர்றதுக்கே ஈவினிங் 4 o'clock ஆகிடுச்சு. இங்கேருந்து ஒரு 28 கிலோமீட்டர் தூரத்தில் தான் varkala beach இருக்குது. ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.